ஹாய்ங்க, நான் தாங்க. அனுபவங்கள் சிறந்த பாடம் என்ற லைன்லேருந்து டைவர்ஸ் தப்பா சரியா என்று பேசுவோமாங்க. முதல்ல மேரேஜ் பண்ணணுன்னு முடிவு எடுத்துட்டிங்கனாலோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ் சொன்னாலோ அதுக்கான ஏஜ் வந்துருச்சான்னு பாருங்கள். அதுக்கப்புறமா மேரேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட சின்ன கேப் எடுங்க. மேரேஜுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பேசுங்க, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இப்படி தான் இருப்பேன் ஓகேவான்னு கேளுங்க. எப்படி உங்க ஒருத்தவங்கள்ட்ட உள்ள ப்ளஸ்ஸை நம்ம எடுத்து வைக்கிறோமோ அதே மாதிரி அவங்கள்ட்ட உள்ள மைனஸையும் நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு எல்லாமே ஓகேவான்னு முடிவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கோங்க. அது அப்புறம் ஒரு உறுதிமொழி எடுங்க. எந்த ஒரு கஷ்டத்துலேயும் எந்த ஒரு நிலமையிலையும் உனக்கு என்ன பிடிக்காம போனாலும் எனக்கு உன்னை பிடிக்காம போனாலும் ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம், தேர்ட் பர்சன் யாருமே இல்லாமல் பேசுவோம் அப்படின்னு ஒரு முடிவெடுங்க. அப்போ தான் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். என்னடா மேரேஜ்னாவே ஒரு பாசிட்டிவ், அதில் ஏன் இப்படி நெகட்டிவாக பேசணும்? நெகட்டிவ்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டே பேசி பாருங்கள். நெகட்டிவ்ங்கிற ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த விஷயத்த நம்ம பேசுகிறோம். ஃபஸ்ட்டு பேசுங்க, முடிவெடுங்க, அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கஷ்டங்கிறத நீங்கள் மட்டும் அனுபவிங்க, மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. மேரேஜ்னு வந்துருச்சுன்னா அதில் நிறைய பேர் சம்மந்தப்படுவாங்க. அதனால் சொல்கிறேன். டைவர்ஸ் தப்பாக சரியான்னு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எல்லாமே ஒரு மாதிரி அமைஞ்சிட முடியாது. ஏதோ ஒரு மிஸ்டேக் எல்லார் லைஃப்லேயும் நடக்குதுங்க. ஆனால் டைவர்ஸ் ஆனவங்கள நிறைய பேர்த்த கேட்டு பாருங்கள், நிறைய பேர் அது வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அனுபவம், நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டு, அனுபவம் சிறந்த பாடம்ங்க. கேட்டு பாருங்கள் நீங்கள் நிறைய பேர்த்த. அதே மாதிரி அதுக்குள்ளே யாரோ ஒரு தேர்ட் பர்சன் இருப்பாங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் பேசுங்க. தேர்ட் பர்சனை உள்ளே அனுமதிக்காதீங்க. அவ்வளோதாங்க சொல்லுவேன். இதிலேருந்து நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க, டைவர்ஸ் தப்பா சரியா அப்படின்னு. நான் சொன்னதெல்லாம் நான் பேசுனதெல்லாம் சரியா தப்பான்னு தெரியலைங்க. சரியாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்க்குறேன், ரிப்ளை பண்ணுறேங்க. பாய்.